நாம் வெளியில எதையோ சினிமா பார்க்கணும், அதை பார்க்கணும், அதை பார்க்கணும். நமக்கு உடலுக்குள்ளாக நடக்கக்கூடிய விந்தையை ஒரு நாளாயிலும் கவனிச்சா இந்த உடலை எப்படி பாதுகாக்கணும் என்ற பொறுப்பு நமக்கு வரும். இந்த பொறுப்பு இல்லாத நாம் வந்து இந்த உடலை நடத்துறோமே, இதை போல பாவம் வேற ஒரு பாவமே இல்லை. அத ஒரு யோகியார் சொல்றாரு, நான் நந்தக்கோனாரா அவர் பேரு, தான் திமி திமி நந்த நந்தக்கோனார் தான் அவரு. இந்த நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி நந்தவனத்திலோர் ஆண்டி. நந்தவனம்னா ரொம்ப அழகிய பூங்காவாக இருக்கக்கூடியது இந்த உலகம். இந்த இடத்துல இருந்து வாழ்ந்து கொண்ட ஆண்டி எல்லாம் வந்த வல்ல இறைவன் தான். போய் அப்புறம் வேற ஒரு உடலை கட்டணும்னு சொல்லி கருப்பையில இருந்துகிட்டு நந்தவனத்திலோர் ஆண்டி நாலாறு மாய மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. நாலாறு பத் நாலு ஆறு பத்து, நாலாறு இருபத்தி நாலு மாசம் இல்லை, பத்து மாதமாக கட்டி வெளியில கொண்டு வந்தான். அந்த அருமை தெரியாத என்ன பண்ணா, கண்ணை திறந்தான், ஒளி வாசனை சுவை எல்லாம் இருக்குது. இதுலயே மயங்கி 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 இது இந்த வேடிக்கையை பார்த்து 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 ஆண்ணா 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 உடைஞ்சு போச்சுன்னு சொல்றான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தூண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. அத அவருக்காக சொன்னார் என்றதில்லை, உலக மக்களை பார்த்து எப்படி தன்பயம் இழந்து உடலை கெடுத்துக் கொள்றாங்கன்றதுக்கு எள்ளி நகையாடுவது ஒரு அறிவுரைக்கு அது ஒரு தத்துவம். அது சித்தர்கள் கையாண்ட முறை. எல்லாம் இப்படியே எள்ளி நகையாடி நகையாடி நமக்கு இதை சொல்லுவாங்க. இன்னொரு புலவர் கூட சொல்றார் அதே பாணியில, தாவாரம் இல்லை தனக்கொரு வீடு இல்லை தேவாரம் ஏதுக்கடி குதம்பாய். எங்கேயும் போனாரு, தேவாரம் பாடிக்கிட்டு இருக்காங்க, நல்ல பாட்டு தானே. ஐயோ பாவம், நல்ல பிள்ளைகள் எல்லாம் உட்கார்ந்து தேவாரம் பாடுறாங்கன்னு சொல்லாம இல்லையா? இவன் இவருடைய நினைவுக்கு மனிதன் பிறந்தது இதுக்கு இல்ல, அவனை உணர்ந்து கொள்றதுக்காக வந்திருக்கான். அதை விட்டுட்டு இன்னும் இந்த பாட்டை பாடிக்கிட்டே பஜனை பாடிக்கிட்டே சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே என்றத எழுத்தாளி, அதாவது எளிதா எளிய முறையில சொல்ற மாதிரி தாவாரம் இல்லை. தாவாரம்னா என்ன தெரியுது உங்களுக்கு? இங்க இருந்து இறக்குனா இல்லை, தாவி பிடிக்கக்கூடிய ஆரம், அதாவது ஒரு கயிறு, அதை கொண்டு முன்னேறுவதற்கு ஒரு குரு இல்லைன்றார். நீ உனக்கு வேண்டிய ஒரு குருவை பெற்றுக்கொள்ளவில்லை, தாவி பிடித்து மேலே ஏறுவதற்கு ஒரு குருவை பெற்றுக்கொள்ளவில்லை, தாவாரம் இல்லை, தாவ ஆரம் இல்லை, தனக்கொரு வீடு இல்லை. நான் எங்கே இருந்து வந்தோம் என்பது உணர்ந்து அதை சேர்ந்து கொள்வதற்கும் ஒரு அறிவு இன்னும் பெறவில்லை. தேவாரம் தேவனுக்கு ஆரம்பாடி என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டே போறார். இப்படி இருக்கும். அதாவது எள்ளி நகையாடி அதுலேயே நமக்கு அறிவுரை கூறுவது ஒரு சித்த மார்க்கத்துல அது ஒன்று.